தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ப்ரீபெய்டு மற்றும் போஸ்ட்பெய்டு ரீசார்ஜ் கட்டணங்களை அடுத்த மாதத்தில் உயர்த்தவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 2021ஆம் ஆண்டு இறுதியில் டெலிகாம் நிறுவனங்கள் 20% வரை ரீசார்ஜ் கட்டணத்தை உயர்த்தின. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான பின் ஏர்டெல், ஜியோ, வோடபோன் நிறுவனங்கள் ரீசார்ஜ் கட்டணத்தை 10 முதல் 17% வரை உயர்த்தலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 5G உள்கட்டமைப்புக்காக டெலிகாம் நிறுவனங்கள் அதிக முதலீடுகள் செய்துள்ளன. அதை ஈடுகட்டும் வகையில் விரைவில் ரீசார்ஜ் கட்டணம் உயர்த்தப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. கோடை வெப்பத்தை தணிக்க இரவு நேரத்தில் கடற்கரைக்கு செல்லும் மக்களை போலீசார் துரத்தக்கூடாது என கோரிய வழக்கில் மாநகர போலீஸ் ஆணையர் மற்றும் டிஜிபி பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை திருமங்கலத்தைச் சேர்ந்த ஜலீல் என்பவர் தாக்கல் செய்த மனுவில், கடந்த 10ஆம் தேதி என் குடும்பத்தினருடன் திருவான்மியூர் கடற்கரைக்கு சென்றேன். இரவு 9:30 மணி அளவில் போலீஸ் அதிகாரி ஒருவர் வந்து கடற்கரையை விட்டு செல்லுமாறு கூறினார். எங்களை மட்டுமல்ல, கோடை வெப்பத்தை தணிக்க வந்த அனைவரையும் போலீசார் விரட்டினர். தயக்கம் காட்டிய மக்களுக்கு எதிராக போலீசாரின் நடவடிக்கையும் கடுமையாக இருந்தது. வெப்பத்தை தணிக்க போக்குவரத்து சிக்னல்களில் மேற்கூரை அமைக்க மாநகராட்சி நடவடிக்கை எடுத்துள்ளது. எனவே கடற்கரை பூங்காக்களில் இரவு நேரங்களிலும் மக்களை அனுமதிக்கும்படி டிஜிபி மாநகர போலீஸ் ஆணையருக்கு மனுக்கள் அனுப்பினேன். மனுவை பரிசீலிக்க உத்தரவிட வேண்டும். கோடை வெப்பத்தை தணிக்க கடற்கரை பூங்காக்களுக்கு வருபவர்களை துரத்தக்கூடாது என போலீசாருக்கு அறிவுறுத்த ஆணையருக்கு உத்தரவிட வேண்டும் என்று அவரது மனுவில் கூறப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தமிழக அரசு ஆன்லைன் வழியே வழங்கும் பட்டா, பட்டா பெயர் மாற்றம் உட்பட 26 வகையான சான்றிதழ்களை பெறுவதில் சிக்கல்கள் தொடர்வதாக வந்த புகார்களை அடுத்து சான்றிதழ்கள் முறையாக வழங்கப்படுகிறதா என ஆய்வு செய்து அறிக்கை அளிக்க 14 சிறப்பு அலுவலர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஹிந்து கோவில் சொத்துக்கள் அறநிலையத்துறை சட்டப்படியும் வக்பு போர்டுகள் சொத்துக்கள் வக்பு வாரிய சட்டப்படியும் பாதுகாக்கப்படுவது போல கிறிஸ்தவ சர்ச்சுகளின் சொத்துக்களையும் பதிவு சட்டத்தில் சேர்க்க நேரம் வந்துவிட்டது என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan தெரிவித்துள்ளார். திருமண மண்டபங்களில் மீதமாகும் உணவுகளை சேகரித்து ஆதரவற்றோர் முதியோர்களுக்கு வழங்க முடிவெடுத்துள்ளதாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் கூறியுள்ளார். கன்னியாகுமரியில் விவேகானந்தர் மண்டபத்தில் பிரதமர் மோடி தியான நிகழ்வுக்கு அனுமதி தரக்கூடாது என்று தமிழக காங்கிரஸ் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை இது பற்றி கூறும்போது, வாக்குப்பதிவுக்கு 48 மணி நேரத்திற்கு முன்பாக மறைமுக வாக்கு சேகரிக்கும் விதமாக பிரதமர் மோடி குமரி வந்து தியானம் செய்வது தேர்தல் விதி மீறல். தேர்தல் நன்னடத்தை விதிகள் அமலில் இருப்பதால் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு தேர்தல் ஆணையம் அனுமதி தரக்கூடாது. அப்படியென்றால் நாங்களும் தியானம் செய்வோம். அதற்கு தேர்தல் ஆணையம் அனுமதி வழங்க வேண்டும். இது தொடர்பாக ஆணையத்திற்கு கடிதம் அளிக்க உள்ளோம். தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை அணுகுவோம் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். சென்னை மற்றும் புறநகரில் ஒரே இரவில் ஆட்டோ ஓட்டுநர், லாரி உரிமையாளர், மொபைல் போன் கடை ஊழியர் உட்பட 6 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளனர். முன்விரோதம், ஆதாயம், பழிக்கு பழி, வழிப்பறி உள்ளிட்டவற்றால் அரங்கேறிய இந்த சம்பவம் மாநகரில் மீண்டும் மீண்டும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். சென்னையில் ஆன்லைன் வாயிலாக போதை மாத்திரை விற்பனை அதிகரித்து வருவதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து செம்பியம் போலீசார் விசாரணையில் இறங்க பிரபல பழைய குற்றவாளிகள் ஆன்லைனில் போதை மாத்திரைகளை விற்பனை செய்வது தெரியவந்துள்ளது. இதையடுத்து அம்பத்தூர் அருகே பிரபல ரவுடி அஜித் என்ற குணாநிதி என்பவரை போலீசார் கைது செய்தனர். அவர் அளித்த தகவலின் அடிப்படையில் திருமுல்லை வாயலில் உள்ள வீட்டில் சோதனையிட்டதில் 3000 போதை மாத்திரைகளை பறிமுதல் செய்துள்ளனர். சங்கர்பாய் என்பவரிடமிருந்து குணாநிதி போதை மாத்திரைகளை வாங்கியது தெரியவந்துள்ளது. இது குறித்து குணாநிதியிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வெங்காயம் ஏற்றுமதிக்கான வரி விதிப்பால் ஏற்றுமதி குறைந்து வெங்காயம் தேக்கமடைந்து வருகிறது. எனவே மத்திய அரசு இந்த வரியை ரத்து செய்ய வேண்டும் என்று வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெங்காய ஏற்றுமதிக்கு 40% வரியை மத்திய அரசு விதித்துள்ளது. இதனால் ஏற்றுமதி பாதிக்கப்பட்டு வியாபாரிகள் செய்வதறியாத நிலையில் உள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் ஆவின் பால் கொள்முதல் 31 லட்சம் லிட்டராக உயர்ந்துள்ளது என்று பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். ஆவினின் தினசரி பால் கொள்முதல் சுமார் 27 லட்சம் லிட்டராக குறைந்துவிட்டதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கர்நாடகாவைச் சேர்ந்த மத சார்பற்ற ஜனதா தள எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச காணொலிகளை பரப்பியதாக 2 பேரை சிறப்பு புலனாய்வு குழுவினர் கைது செய்துள்ளனர். கொல்கத்தா உயர்நீதிமன்ற உத்தரவை மீறி திரிணாமுல் காங்கிரசுக்கு எதிராக விளம்பரம் வெளியிட்டதற்காக பாஜகவுக்கும் தேர்தல் ஆணையத்திற்கும் அக்கட்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. உலகில் பல நாடுகளில் போர் மற்றும் பதற்றமான சூழல் உள்ளதால் இந்தியாவுக்கு வலுவான தலைவரும் உறுதியான மத்திய அரசும் தேவைப்படுகிறது என்று மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். பப்புவா நியூகினியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவில் 2000த்திற்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த நிலையில் அந்த நாட்டிற்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை இந்தியா அறிவித்துள்ளது.